ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான தமிழ், அதில் சுட்டெழுத்துக்கள். போன வீடியோவில் வினா எழுத்துக்கள் பார்த்துருப்போம். இப்போ சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்றை சுட்டி காட்ட பயன்படுத்தும் எழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்கள் என்று சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பையன், இந்த பையன், அந்த வீடு, அந்த மரம், இந்த மாதிரி ஒன்றை சு சுட்டி காட்ட பயன்படுத்தும் எழுத்துக்கள். அதாவது அந்த என்ற எழுத்துல வரக்கூடிய ஆ, இந்த எழுத்து தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் என்பர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். இந்த மூன்று எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஓல்டு புக்கில் என்ன சொல்லி போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, சுட்டி காட்ட பயன்படுத்தும் எழுத்துக்கள் சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஆ, இ மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நியூ புக்கில் வந்து மூணுமே கொடுத்துருக்காங்க. ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது கிடையாது. இப்போ வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆ, இ என்ற எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. உ என்ற சுட்டெழுத்து இப்போ வழக்கத்தில் கிடையாது. இந்த சுட்டெழுத்துக்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, மற்றொன்று புறச்சுட்டு. இந்த அகச்சுட்டு என்னன்னு பார்த்தோம்னா இவன், இவன், அவன், இது, அது. இந்த சொற் இந்த சொற்கள்ல இருக்க சுட்டெழுத்துக்களை நீக்கினா அது இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பொருள் தராது. அதாவது இவன்ல இருக்க ஈ எழுத்தம் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து பொருள் தராத வகையில் இருக்கும். சரிங்களா? சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இந்த மாதிரி பொருள் தராமல் எழுத்துக்க எழுத்து தான் அகச்சுட்டு என்று சொல்வோம். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அடுத்து புறச்சுட்டு. அகச்சுட்டுக்கு ஆப்போசிட் அப்படியே புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல், இந்த சொற்கள் இருக்க சுட்டெழுத்துக்களை நம்ம நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருள் தரும். அவ்வானம் இருக்க ஆவை நம்ம நீக்கிட்டோம்னா வானம் என்ற பொருள் தரும். இம்மலை, ஈ எடுத்துட்டோம்னா மலை என்ற பொருள் தரும். அவ்வாறு சொற்கள் இருக்க சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருவது தான் புறச்சுட்டு. இவ்வாறு சுட்டெழுத்துக்களின் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அடுத்து அண்மை சுட்டு, சேமை சுட்டு ரெண்டு இருக்கு. அண்மை சுட்டு என்னன்னு பார்த்தோம்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இந்த மாதிரி பக்கத்துல, அதாவது அண்மையில் இருக்க உள்ளவற்றை சுட்டி காட்ட பயன்படுத்தும் எழுத்துக்கள் தான் அண்மை சுட்டு. இவன், இவர், அதாவது அருகில் உள்ள ஒன்றை சுட்டி காட்ட பயன்படுத்துவது, இதை நம்ம அண்மை சுட்டு என்று சொல்றோம். அண்மை சுற்றுக்குரிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இ. கொஸ்டின் பண்ணி கேட்கலாம். அண்மை சுற்றுக்குரிய எழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இ. அடுத்து சேமை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இந்த சொற்கள் இருக்க இது வந்து தூரத்துல இருக்க சொற்களை சுட்டி காட்ட பயன்படுத்துறதா சேமை சுட்டு. சேமைனா தொலைவில்.
சேவை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. அவள், அவர், அது, அவை, அதாவது தொலைவில் இருக்கிறவரை சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள் ஆ. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டெழுத்தை அக்காலத்துல பயன்படுத்தினாங்களாம். அருகில் இருக்கிறதுக்கு அண்மை சுட்டு பயன்படுத்திருப்போம், தொலைவில் இருக்கிறதுக்கு சேவை சுட்டு பயன்படுத்திருப்போம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறத ஊ என்ற சுற்றெழுத்தை வச்சு பயன்படுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா உது, உவன், இது வந்து நடுவில் இருக்க ஒன்றை குறிப்பிடுறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து அடுத்து சுட்டு திரிவு ஒன்று இருக்கு. அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா புறச்சுட்டு என்று நமக்கு தெரியும். இந்த சொற்களை அந்த மரம், இந்த மரம், அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறோம். இந்த மாதிரி ஆ இ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என வழங்குகின்றது. ஆ இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்குகிறது. இந்த மாதிரி வருவது தான் சுட்டு திரிவு என்று சொல்றோம். அம்மரம் இவ்வீடுல இருக்க ஆ இ இந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்குகின்றது. இவ்வாறு ஆ இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இதெல்லாம் சுட்டு திரிபு. அப்படியே ஓல்டு புக்கு சேர்த்து பார்த்துருவோம். ஓல்டு புக்கில் சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க, புதுசாக இருக்கும். அது யார் இதனை உடைத்தது? இவன். இந்த உரையாடல் நம்ம வீட்டில் அடிக்கடி பேசியிருப்போம். அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, அவை இவை என்னும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டச் சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு இருக்கு. நம்ம நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் பார்த்துருப்போம். சுட்டச் சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு, அது ஆ இ. இந்த எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் சொல்வோம். பழங்காலத்தில் ஊ என்பதும் சுட்டெழுத்து தான். ஊ எழுத்து பல பணிகளை செய்தது. ஊ என்ற எழுத்து பார்த்தீங்கன்னா பல பணிகளை செய்தது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உதுகான் என்றால் சற்று தொலைவில் பார் என்று பொருள். உதுகான் என்றால் சற்று தொலைவில் பார் என்று பொருள். கொஸ்டின் இருந்து கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. உதுகான் என்று என்றால் சற்று தொலைவில் பார். அடுத்து உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம். உப்பக்கம் என்றால் முதுகு பக்கம். உம்பர் என்றால் மேலே என்பது பொருள். உம்பர் என்பதற்கு மேலே என்று பொருள். சுட்டி சொல்ல நாம் ஊ எழுத்தை பயன்படுத்துறது கிடையாது. நம்ம இப்போ ஊவை பயன்படுத்துறது கிடையாது. இப்போ வந்து வழக்கத்துல இருக்குன்னா ஆ இ என்ற சுட்டெழுத்துக்கு மட்டும்தான் வழக்கத்துல இருக்கு. அவன், இவன், அது, இது என சுட்டுவது ஒரு முறை. அப்பையன், இப்பையன், இவ்வீடு என்று சுட்டுவோம்.
இது ஆல்ரெடி பார்த்துருப்போம். இது சில எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் பார்ப்போம். வினாக்களுக்கு சுற்று சொற்களிட்டு விடை எழுதுக. எது உன் வீடு? கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கேட்கற வாய்ப்பு இருக்கு. எது உன் வீடு? என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா, இது என் வீடு அந்த மாதிரி வரும். யார் உன் அண்ணன்? இவன் இவன் என் அண்ணன், இல்லைன்னா அவன் என் அண்ணன் இந்த மாதிரி வரும். உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது? என் பள்ளிக்கூடம் இந்த பக்கம் உள்ளது, அந்த பக்கம் உள்ளது, இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வரும். இதோட சுட்டெழுத்துக்கள் முடியுது. Thank you.